Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான புட்டு மேக் பண்ணிடலாம். இப்போ இந்த கிழங்குல உள்ள தோல், மேலே உள்ள தோல் எடுத்துட்டு நம்ம இதை துருவி வச்சுக்கலாம். மரவள்ளி கிழங்கு இப்படி துருவி வச்சுக்கோங்க. நம்ம கேரட் துருவோம்ல, அதில் துருவி வச்சுக்கலாம். இப்படி துருவி வச்சுக்கோங்க. அரிசி மாவு வந்து நான் வறுத்த அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேங்காவும் எடுத்துக்கோங்க. இதில் வறுத்த பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம துருவி வச்சோம்ல கிழங்கு, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா நம்ம ஈரப்பதம் வந்து நம்ம கிழங்குலேயே இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை தெளித்து விட்டுக்கோங்க. நம்ம ரொம்ப கட்டியாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டோன்னா புட்டு வந்து சாஃப்டாட்டு இருக்காது, கட்டியாக வரும். பாருங்கள், இப்போ நமக்கு பிடிக்கிற அளவுக்கு உருண்டை நல்லா வருது. இப்படி உதுத்து விட்டோம்னா அப்படி நல்லா சாஃப்டாக வருது இல்லை. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் புட்டு மாவு. புட்டு குழல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தேங்காய் எடுத்து வச்சோம்ல, இதில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அமுக்கி விடாதீங்க, கொஞ்சம் ஜென்டிலாக விடுங்க. அப்புறம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான புட்டு இது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது வந்து ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ப்ளஸ் இது வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும் உங்களுக்கு. தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை 7 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். சாஃப்டான புட்டு நமக்கு மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம புட்டு ரெடி பண்ணி வச்சோம்ல, இப்போ தண்ணி வந்து புட்டு பானையில் நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்த பிறகு தான் இதை வைங்க. அப்போ தான் நல்லா ஸ்டீம் ஆகும். தண்ணி வச்ச உடனே இதை வைக்காதீங்க. 7 மினிட்ஸுக்கு நல்லா நமக்கு வந்து ஸ்டீம் ஆனோன்னா நல்லா சூப்பராட்டு வரும். வேக விடுங்க. கிழங்கு வாசனையோட புட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸ்டீம் வருது. 7 மினிட்ஸ்க்கு நல்லா வெந்துட்டு நமக்கு இதை நம்ம இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம், எடுத்துடலாம். புட்டு நமக்கு நல்ல ஸ்டீம் ஆகிருக்கு. டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு புட்டு, ஹெல்த்தியான புட்டு இது.
சுட சுட நமக்கு மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடியாக இருக்குது. கடலைக்கறி இதுக்கு நல்லாயிருக்கும். கொண்ட கடலைக்கறி இருக்குல்ல, அது நல்லாயிருக்கும். ப்ளஸ் சீனி வச்சு கூட இது சாப்பிட்டுக்கலாம். நமக்கு தேங்காய் மரவள்ளி கிழங்குல இனிப்பே போதும். இது நல்ல டேஸ்ட்டாட்டு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான புட்டு இது. இதுக்கு சீனி வச்சு சாப்பிடுங்க. இந்த சுட சுட டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு புட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.